Villupuram மாவட்டம் செஞ்சி பணிமனையில் இருந்து தடம் எண் 3 திண்டிவனம் செல்லக்கூடிய மகளிர் இலவச பேருந்துகளை நிறுத்திவிட்டு செஞ்சியில் இருந்து மேல்மலையனூருக்கு அனுதினமும் இயக்குவதால் இந்த இலவச பேருந்தை நம்பி வரக்கூடிய முதியவர்கள், மகளிர் மற்றும் பள்ளி கல்லூரி மாணவிகள் மிகவும் அவதிப்படுகின்றனர். ஆனால் செஞ்சி கிளை மேலாளர் மற்றும் நேர காப்பாளர்கள் இந்த மகளிர் இலவச பேருந்தை நம்பி வரும் வயது பெண்களிடம், முதியோர்களிடம் மிகவும் கடுமையாக நடந்து கொண்டு பேருந்தை இயக்க முடியாது என்று கூறுகின்றனர். இதனால் பணம் இல்லாத காரணத்தால் அந்த வழியாக செல்லும் இருசக்கர வாகனத்தில் செல்பவர்களிடம் உதவி கேட்டோ அல்லது நடந்து போக வேண்டியோ நிலைக்கு பொதுமக்கள் தள்ளப்படுகிறார்கள். இது குறித்து பலமுறை புகார் அளித்தும் எந்த பலனும் இல்லை என்று தெரிவிக்கின்றனர். எனவே அதிகாரிகள் தலையிட்டு இந்த தடத்தில் பயணிக்கும் பயணிகள் பயன்பெறும் வகையில் பேருந்துகள் இயக்கப்பட வேண்டும் என்று பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் கோரிக்கை வைக்கின்றனர். மகளிர் இலவச பேருந்து என்று கூறி மக்களை ஏமாற்றும் அரசு அதிகாரிகள் மீது விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர், தமிழக முதல்வர் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர். Arasu Malar Express செய்திகளுக்காக செஞ்சியில் இருந்து கோட்டை சரவணன்.